தாய்மொழி கலைமன்ற நேர்கள் அனைவருக்கும் எனது இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை முன்வைத்து வருகின்றோம். அந்த வகையில் 51வது மாத நற்சிந்தனையை இன்று முன்வைக்க விளைகின்றோம். இந்த நற்சிந்தனையானது குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் ஏனைய சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் பயன்பாடு உள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. குழந்தைகளை இயற்கையாக வளர விடுங்கள், குழந்தைகளை இயற்கையாக வளர விடுங்கள் என்பதுதான் தலைப்பு. கருவிலே திருவுடையார் என்பதற்கேற்ப ஒரு தாயினுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை கருகொள்கின்ற போது, அதாவது அந்த குழந்தை கருவாக இருக்கின்ற போது, கருவாக இருந்து வளர்ச்சி அடைகின்ற போது தாய் எவ்வாறான செயற்பாடுகளையும் எவ்வாறான சமூக பண்பாட்டு விழுமியங்களுக்கு உள்ளாகின்றாளோ அதனையே அந்த குழந்தை பின்னர் பிரதிபலிக்கின்றது. சான்றாக ஒரு தாயினுடைய கருவறையிலே ஒரு குழந்தை, அதாவது கரு இருக்கின்ற போது அந்த தாயானவள் பல்வேறு வன்முறைகளுக்கு உட்படுகின்ற போது அந்த குழந்தையும் பிறக்கும் போது ஒரு வன்முறை சார்ந்த குழந்தையாகவே பிறக்கின்றது. ஆகவே தாயினுடைய கருவறையிலே ஒரு குழந்தை இருக்கின்ற போது, அதாவது கரு இருக்கின்ற போது, நாம் அந்த கருவினுடைய பிரசன்னம் வெளிவரும் மட்டும், அதாவது குழந்தை என்றதுக்கு அப்பால் சிசு என்ற அடிப்படையிலே வெளிவருகின்ற தன்மையில், அதாவது பிரசவமாக மட்டும் ஒரு தாயானவள் இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும். இயற்கையோடு ஒன்றி வாழுகின்ற வேளையிலே அந்த குழந்தையானது ஆரோக்கியமாகவும் சமூகத்திற்கு பயன்பாடுள்ளதாகவும் புத்திசாலித்தனமாகவும் பிறக்கின்றது என்பது ஆய்வாளர்களுடைய கருத்து. ஆனால் இன்றைய நிலையிலே அவ்வாறு இல்லை. நாங்கள் செயற்கை தன்மையில் சார்ந்த விளையாட்டுகளையும் தொலைபேசி பார்ப்பதினூடாகவும் திறன்பேசிகள் பார்ப்பதினூடாகவும் தொலைக்காட்சிகள் பார்ப்பதினூடாகவும் சில குறிப்பிட்ட கடைகளுக்கு செல்வதனூடாகவும் சில குறிப்பிட்ட செயற்கையான செயற்பாடுகளை செய்வதனூடாகவும் கர்ப்பிணி தாய்மார்கள் பொழுதை கழிக்கின்றார்கள். இவ்வாறு பொழுதை கழிப்பதனால் அந்த கருவிலே திருவுடையார் என்ற ஆண்டோரு வாக்குக்கேற்ப அந்த குழந்தையானது கருவிலேயே இயற்கைக்கு முரணாக வளர்ந்து சிசுவாக பிரசன்னமாகின்றது. இவ்வாறு பிரசன்னமாகின்ற வேளையிலே இந்த சிசு பருவத்திலே அந்த இயற்கையான சூழலுக்கேற்ப நாம் பிள்ளையை, அந்த சிசுவை வாழ்நிலைக்கு கொண்டு செல்கின்றோமா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நாம் இன்று பொருளாதார நெருக்கடி பொருட்டும் எங்களுடைய அவசரமான உலகத்தின் பொருட்டும் இந்த நவீனமயமான உலகத்திலே இயந்திரமாக செயற்பட்டு கொண்டு ஓடுகின்றோம். அவ்வாறு ஓடுகின்ற வேளையிலே இன்று பாருங்கள், குழந்தையை பராமரிப்பதற்கு நாங்கள் வேலையாட்களை நியமிக்கின்றோம். அந்த வேளையிலே சரியாக அந்த குழந்தை பராமரிக்கப்படுகின்றதா என்பதையும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆகவே சிசு பருவம் இந்த 28 நாட்களுக்குள்ளே அந்த குழந்தை இயற்கையோடு ஒன்றி வளர வேண்டும். தொடர்ந்து அடுத்து குழந்தை பருவம், அதாவது ஒரு வயது தொடங்கி அந்த 13-18 வயதுக்கு உட்பட்டதை சிறப்பாக குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இந்த காலப்பகுதியிலே குறிப்பிடத்தக்க வகையிலே 1 தொடக்கம் 10 வயது வரை குழந்தைகள் இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும். அவர்களுக்கு எந்த துறையில் விருப்பமோ அல்லது எந்த துறையில் ஆசையோ, எந்த துறையில் பற்றோ, எந்த துறையில் ஈடுபாடோ, எந்த துறையில் ஆர்வமோ, எந்த துறையை நோக்கி பயணிக்கின்றார்களோ, எந்த துறையை தெரிவு செய்கின்றார்களோ, எந்த துறையின்பால் ஈடு கொண்டார்களோ, எந்த துறையின்பால் ஈடுபாடு உடையவர்களோ, எந்த துறையை விரும்பி நாடுகின்றார்களோ அந்த துறையில் அவர்களை வழிப்படுத்துவதுதான் பெற்றோர்களுடையதும் பெரியோர்களுடையதும் ஆசிரியர்களுடையதும் சமூகத்தினுடையதும் கடமை. ஆனால் இன்றைய நிலையிலே அவ்வாறு இல்லை. ஒரு குழந்தை பருவத்தில் ஒரு குழந்தை 1 தொடக்கம் 5 வயது வரையான காலப்பகுதியிலே இயற்கையாக இயற்கையோடு ஒன்றி சமூகத்தில் நடக்கின்ற விடயங்களையும் பல்வேறு இயல்புகளையும் சூழலில் நடக்கின்ற இயல்புகளையும் அவதானித்து அந்த அவதானிப்பினூடாக தன்னுடைய கல்வியை பெறுகின்றது. ஆகவே இயற்கையாக பெறுவதற்கு நாம் வழியமைக்க வேண்டும். இன்றைய காலப்பகுதியிலே இந்த தரம் 5 புலமை பரீட்சை என்ற ஒரு பரீட்சையை, அதாவது தேர்வை, பரீட்சை என்பது வடமொழி சொல், தமிழ் சொல் தேர்வு. இந்த புலமை தேர்வு என்ற ஒரு தேர்வை கொண்டு வந்து வியாபார நோக்கு அடிப்படையிலே செயற்கைத்தன்மையான விடயங்களை நாங்கள் அந்த குழந்தைகள் மீது புகுத்துகின்றோம். புகுத்துகின்ற வேளையிலே அந்த குழந்தை இயற்கையான வளர்ச்சியை தாண்டி செயற்கையான வளர்ச்சிக்குள் செல்லுகின்றது. நீங்கள் எடுத்து பாருங்கள், காலை வேளையிலே பாடசாலைக்கு சென்ற ஒரு குழந்தை பகல் பொழுது வீடு திரும்பாமல் பாடசாலையினுடைய படலை அடியிலே, அதாவது கேட் என்று குறிப்பிடுவார்கள், படலை அடியிலேயே வைத்து அவர்களுடைய உடையை மாற்றி ஒரு கையிலே மைலோ பேக்கெட்டு ஏதாவது வேறு வேறு பேக்கெட்டுகளையும் ஒரு கையிலே தீன்பண்டத்தையும் கொடுத்து மனமலண்டு அடுத்த பிரத்யேக வகுப்புகளுக்கு செல்கின்றார்கள். நாம் இதிலே ஒன்று விளங்க வேண்டும். எமது நாடு இவ்வாறு சிறுவர்களை அந்த ஐந்தாம் தரம் புலமை பரீட்சையினூடாக செய்கின்ற செயற்பாடு ஒரு துஷ்பிரயோகம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்வதனூடாக மறைமுகமாக இந்த நவகாலனித்துவம் இந்த சமூகத்தை சுரண்டுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிறந்த கண்டுபிடிப்பாளர்களையும் சிறந்த விஞ்ஞானிகளையும் சிறந்த கணித மேதைகளையும் சிறந்த புவியியலாளர்களையும் சிறந்த பொறியியலாளர்களையும் சிறந்த பொருளியலாளர்களையும் சிறந்த புலவர்களையும் சிறந்த பேச்சாளர்களையும் சிறந்த கண்டுபிடிப்பாளர்களையும் சிறந்த அரசியல்வாதிகளையும் சிறந்த விவசாயிகளையும் உருவாக்காமல் இந்த ஐந்தாம் தர புலமை பரீட்சை என்பது தடுக்கின்றது. ஆகவே சிறுவர்களை இயற்கையாக சிந்திக்க விடாமல் அவர்களை தடுப்பது என்பது அவர்களுடைய வளர்ச்சியிலே பாதிப்பு ஏற்படுகின்றது. இன்று பாருங்கள், இந்த ஐந்தாம் தர புலமை பரீட்சை என்பது பெற்றோருக்கு மத்தியிலே நடக்கின்ற ஒரு போராட்டமாகவும் சமூக அந்தஸ்து கருதிய ஒரு போராட்டமாகவும் இருக்கின்றது. பிள்ளைக்கு இருண்டதும் தெரியாது விடிஞ்சதும் தெரியாது என்ற பழமொழிக்கேற்ப அந்த பிள்ளை இயற்கையாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இந்த தரம் ஐந்திலே பிள்ளைகளை நாம் ஒரு கட்டுக்கோப்புக்குள் வைத்திருந்து தரம் ஆறில் விடுகின்ற வேளையிலே, வெளியில் விடுகின்ற வேளையிலே பல்வேறு சமூக பிறழ்வுகளுக்கும் பல்வேறு சமூகத்திலே எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காமலும் பிள்ளை தளம்பல் நிலையை அடைகின்றது. நாம் ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும். கல்வி என்பது வாழ்வதற்காகத்தான், வாழ்வதற்காகத்தான் கல்வி கற்கின்றோம். ஆனால் இன்றைய நிலையிலே கல்வி கற்பதற்காக வாழ்கின்றோம் என்ற நிலை மாறி இருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். வாழக்கல் கற்பதற்காக வாழ வேண்டாம் என்ற பழமொழியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஒரு மனிதன் கல்வியை பூரணமாக பெற்ற போதும், கல்வியிலே உயர்தரமான நிலையடைந்த போதும், சமூகத்திலே வாழக்கூடிய இயல்பையும் சமூகத்திலே எதிர்நோக்கின்ற சவால்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் திறனும் இல்லை என்றால் அவன் ஒரு சமூகத்திலே வாழ்வதற்கு தகுதியற்றவனாகி விடுகின்றான். இந்த நிலையில்தான் இன்று பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில்கின்ற மாணவர்கள் மருத்துவ பீடத்தைச் சேர்ந்தவர்கள், பொறியியல் பீடத்தைச் சேர்ந்தவர்கள், விவசாய பீடத்தைச் சேர்ந்தவர்கள், கலைப்பீடத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பல்வேறு பீடங்களைச் சேர்ந்தவர்கள் தற்கொலையை நோக்கி செல்கின்றார். ஏனென்று சொன்னால் அந்தந்த வயதிலே அவர்கள் இயற்கையான நோக்கி பயணிக்கவில்லை. இன்று மருத்துவர்கள் கூட அந்த தற்கொலையை நோக்கி நாடி இருக்கின்றார்கள். ஆகவே நாம் குழந்தைகளை இயற்கையாக வாழவிட வேண்டும். ஔவையார் ஒரு இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார், அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு என்ற அடிப்படையிலே நாம் சிறிய பருவத்திலிருந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த அறம் செய்ய விரும்புவதுதான், அறத்தினூடாகத்தான் ஒரு குழந்தை சமூகத்திலே வாழக்கூடிய அந்தஸ்தை பெறுகின்றது. ஆனால் நாங்கள் சிறிய வயதிலே போட்டித்தன்மையான, பொறாமைத்தன்மையான ஒரு செயற்பாடுகளை குழந்தைகளுக்கு ஊட்டுவதனூடாக அந்த குழந்தை எதிர்காலத்திலே சமூகத்திலே நிலவுகின்ற சவால்களை சமாளிக்க முடியாமல் தத்தளிக்கின்றது. இந்த தத்தளிப்பை நாம் நிறுத்த வேண்டும் என்றால் குழந்தைகளை இயற்கையான செயற்பாட்டின் அடிப்படையிலே விடுத்து அவர்களுக்கு வழிகாட்டுபவர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமே ஒழிய நாங்கள் அமைக்கின்ற வழியிலே அவர்கள் பயணிக்காத வகையிலே பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே குழந்தைகள், சிறுவர்கள் அவர்கள் எந்த வழியை அமைத்திருக்கின்றார்களோ அந்த வழியை நாம் திருத்தி அந்த வழியை ஒரு பயன்பாடு உள்ளதாகவும் எதிர்காலத்திலே ஒரு பயன்மிக்கதாகவும் உருவாக்க வேண்டுமே ஒழிய நாங்கள் தான் அந்த வழியை அமைப்பவர்களாக இருக்கக்கூடாது. இன்றைய அடிப்படையிலே குழந்தைகளை நாம் இயற்கையாக வாழவிட்டால் இந்த சமூகத்திலே எதிர்காலத்திலே ஆரோக்கியமான தலைவர்களை உருவாக்க முடியும். வாசிப்பு திறன் பக்கம் என்பது இன்று குறைந்திருக்கின்றது. கிரகித்தல் திறன் குறைந்திருக்கின்றது. கேட்டல் திறன் குறைந்திருக்கின்றது. கலைகளிலே ஈடுபாடு குறைந்திருக்கின்றது. சுற்றுலா செல்வது குறைந்திருக்கின்றது. பேச்சாற்றல் குறைந்திருக்கின்றது. ஒரு கருத்தை முன்வைக்கின்ற திறன் குறைந்திருக்கின்றது. ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்கின்ற திறன் குறைந்திருக்கின்றது. சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளுகின்ற தன்மை குறைந்திருக்கின்றது. மற்றவர் நலனை போற்றக்கூடிய வகையிலே செயற்படுகின்ற தன்மை குறைந்திருக்கின்றது. நாம் எப்பொழுதுமே நாம் எங்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு சிந்திப்பதால் இந்த உலகத்திலே இந்த உலகம் இருந்தால்தான் நாங்கள் வாழலாம். ஆகவே பொது நோக்கு அடிப்படையிலே நாங்கள் ஒரு குழந்தையை வளர்க்க வேண்டும். அவ்வாறு வளர்க்கின்ற வேளையிலே இயற்கை சார்ந்து வளர்க்கின்ற போது அந்த குழந்தை இயல்பாக தன்னுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியமான பாதையை நோக்கி பயணிக்கும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்று கூறிக்கொண்டு, குழந்தைகளை இயற்கையின்படி வாழ விடுவோம், குழந்தைகளை இயற்கையின்படி வளர்ப்போம் என்ற அடிப்படையிலே இந்த 51வது மாத நற்சிந்தனை உங்கள் அனைவருக்கும் பயன்பாடு உள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு மாத நற்சிந்தனையில் சந்திக்கின்றேன். அன்புடன் விடைபெறுகின்றேன். புயல்நேசன். நன்றி.